Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சேமியாவும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்த்திங்கன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்து கொடுக்கலாம், மதியம் லஞ்ச் பாக்ஸுக்குமே கட்டி விடலாம், ஏன் நைட்டு டின்னருக்கு கூட செய்து கொடுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நம்ம முட்டை சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். சேமியாவை வந்து உப்புமாவோ இல்லை கிச்சடியோ செய்து கொடுக்கும்போது வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வெறும் 10 நிமிஷம் தாங்க ஆகும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த டேஸ்டான சேமியா முட்டை பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிடுங்க. எண்ணெய் சூடானதும் 1 கப் அளவு சேமியா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வறுத்த சேமியாவாக இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் சேமியா வந்து ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வரும். இது அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால நல்ல மணமாகவும் இருக்குங்க. சேமியாவை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலர் வரணும். பாருங்கள், சேமியாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த டைமில் இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ முட்டையை ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து 3 முட்டை நான் சேர்த்துருக்குறேன். முட்டையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட 2 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முட்டை வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, கொஞ்சம் மாய்ஸ்டராக இருக்கணும். ஒரு 90% அளவு குக் பண்ணால் போதும். ரொம்ப ட்ரையாக வதக்கிடாதீங்க, அப்புறம் சேமியாவோட ஒட்டாது. நான் வந்து இன்றைக்கி 3 முட்டை மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எத்தனை முட்டை சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாங்க. எந்த அளவுக்கு முட்டை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி முட்டை கடாயில் ஒட்டாமல் வர்ற டைமில் இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ திரும்பவும் கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கடல் பாசி, ஒரு ஸ்டார் அனஸ், 2 ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். 3-4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை 2, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம்.
கிராம்பும் பட்டையும் ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துருக்குறேன். 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது தவிர நம்ம சில்லி பவுடரும் சேர்ப்போம், அதனால் காரம் பார்த்துட்டு சேருங்க. வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். கூடவே 2 தக்காளி பழம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த டைமில் இது கூட சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் முட்டை ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா மிளகாத்தூள் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவு சேமியா எடுத்தேன், அதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன், கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்தோடனே நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு ரொம்ப வர வரன்னு கலராமல் ரொம்ப ஜென்டலாக கலரி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே கலருங்க. சேமியா வந்து ஆல்ரெடி வறுத்தது தான், சட்டுன்னு குக்காகி வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ வச்சிங்கன்னா சொத சொதன்னு ஆயிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு சேமியா வந்து நல்லா குக்காகி வந்திருக்கும். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும் சேமியா. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நல்லா கலரி விட்டுடலாம். சேமியாவில் லைட்டாக மாய்ஸ்டர் இருக்கணும், கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் நம்ம முட்டை சேர்த்து கலரும் போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ரொம்ப ட்ரை ஆக்கிற வேண்டாம். லைட்டாக ஒரு பரட்டை மட்டும் பரட்டிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா ரெண்டையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்ட நெய் கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா மணமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். முட்டை முழுசு முழுசாக இருந்ததுன்னா லைட்டாக உடச்சி விடுங்க.
முட்டை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் உதிரி உதிரியாக சேமியா முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியை நீங்கள் எப்போ வேணும்னாலும் செய்து பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த டேஸ்டான ஈஸியான ரெசிப்பியை இதே மாதிரி மத்தல்ல நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.